ஜோசியர் சொன்னாங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால அபியை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் அபி இங்கே வந்தது உண்மையிலேயே நம்ம தேவிக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதே மாதிரி இப்போது எதுக்காக அவரை கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது அர்ஜுன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா, இவங்களோட கல்யாண பத்திரிக்கையை மொதல் பத்திரிக்கையை அபி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வைக்கணும், அபியை கூட்டிகிட்டு வந்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி உண்மையிலேயே அது ரொம்பவே நல்ல விஷயமா போயிடுச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நினச்ச மாதிரி இங்கே எல்லா ஏற்பாடும் சூப்பராக நடந்து கடைசியில் அந்த மொதல் பத்திரிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டாங்க. எல்லாருமே ஹாப்பி. அதில் முழுக்க முழுக்க ரொம்ப ஹாப்பியானது நம்ம தேவி தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எல்லாருக்குமே சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது செல்வநாயகி இவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போட்டு சாப்பிட சொல்லும்போது அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபி இருந்துட்டு அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இதே டேஸ்ட்டில் நான் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது தேவி வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சிருக்காங்க, அதனால தான் அவருக்கு அப்படி வந்து தோணியிருக்கு அப்படின்றது தான் மிகப்பெரிய உண்மை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.